கண்ணா பின்னான்னு சமாளிக்கவே முடியாத அளவுக்கு கடன் பிரச்சனை ஏறி போயிருக்கா? எவ்வளவோ முயற்சிகளை செஞ்சாலும் இந்த பண கஷ்டத்துக்கு மட்டும் ஒரு முடிவே கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? அப்போ கரெக்டான வீடியோவுக்கு தான் நீங்க வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு இப்ப நான் சொல்ல போற இடத்துல நின்னுகிட்டு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி நீங்க கேட்டாலே போதும், கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது படிப்படியா குறைய தொடங்கும். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்க ஆரம்பிச்சு உங்க கையிலையும் பணம் சேர ஆரம்பிக்கும். இது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறையறதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் இந்த நாள்ல நாம என்ன செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த செவ்வாய்க்கிழமை பாத்தீங்கன்னா அங்காரகனோட வழிபாட்டுக்கும் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கும் உகந்த நாள். அங்காரகன் அதாவது செவ்வாய் பகவானோட அதி தேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அந்த வகையில சூட்சமமான முறையில முருகப்பெருமான நினைச்சு நாம வழிபாடு செய்யும் போது இந்த அங்காரகனோட பரிபூரணமான அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். அங்காரகனோட அருள் நமக்கு இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு கடன் பிரச்சனையும் நமக்கு இருக்காது. இப்ப இருக்கக்கூடிய கடனும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையே நமக்கு அமையாது. அது மட்டும் இல்லாம பணமும் நமக்கு சேமிப்புல தங்க ஆரம்பிக்கும். பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நமக்கு அதிகரிக்கும். இப்படிப்பட்ட அங்காரகனோட முழுமையான அருளும் முருகப்பெருமானோட முழுமையான அருளும் நமக்கு கிடைக்கிறதுக்காக இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நாள்ல என்ன செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அதனால யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவா இருந்தாலும் அந்த பிரச்சனை உடனடியா சரியாகிறதுக்கு இந்த பரிகாரத்தை தாராளமா நீங்க செய்யலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னு சொல்லும் போது கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கும் வீண் விரய செலவுகள் குறையறதுக்கும் வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறதுக்கும் பணவரவுல இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிறதுக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஒரு சிலருக்கெல்லாம் எவ்வளவு உழைச்சாலும் அவங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறது கிடையாது. அதே மாதிரி அவங்க கைக்கு வரவேண்டிய பணமும் வர்றது கிடையாது. அதுல 1008 தடைகள் இருக்கும். இப்படிப்பட்ட தடைகள் விலகிறதுக்கும் உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறதுக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம்.
சரி, இப்போ இந்த பரிகாரம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்திலையும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்தும் செய்யலாம். ஆபீஸ்ல இருந்தாலோ உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்தாலோ என்ன பண்ணணுங்கிறத இந்த வீடியோலயே தனியா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால கொஞ்சம் கவனமா பாருங்க. முதல்ல வீட்டுல இருக்கிறவங்க என்ன பண்ணணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நாம பாத்திரலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் தேவைப்படும். விரிசல் விட்டு இல்லாம நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஏலக்காயா நீங்க பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு செவ்வாய் ஹோரை நேரம், அதாவது நைட்டு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய குறிப்பிட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. சப்போஸ் இந்த செவ்வாய் ஹோரை நேரத்தை நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா வேற என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்துல, அதாவது காலையில 6 மணில இருந்து 7 மணிக்குள்ள, நைட்டு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமைகள்ல இந்த பரிகாரத்தை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரே ஒரு வாரம் மட்டும் நீங்க செஞ்சாலே போதும். இதுவே உங்களுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை நீங்க கழுவிக்கோங்க. உங்க கையில 2 ஏலக்காய வச்சுக்கோங்க. அதாவது ரைட் ஹேண்ட்ல 2 ஏலக்காய நீங்க வச்சுக்கோங்க. இப்போ உங்க வீட்டோட தென்கிழக்கு மூலையில வந்து நின்னுக்கோங்க. தென்கிழக்கு மூலைனா சவுத் ஈஸ்ட் கார்னர். மேக்சிமம் நிறைய பேர் வீட்டுல கிச்சன் தான் இந்த இடத்துல இருக்கும். அப்படி கிச்சன் இல்லைன்னாலும் பரவாயில்ல, உங்க வீட்டோட தென்கிழக்கு சவுத் ஈஸ்ட் கார்னர்ல ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி கிழக்கு பார்த்த மாதிரி நீங்க நின்னுக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பண கஷ்டமும் தீர்ந்து பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நீங்க வேற எதுவுமே செய்ய போறதில்ல. இந்த மாதிரி மனசுல பிரார்த்தனை மட்டும்தான் செய்ய போறீங்க. அதனால நம்பிக்கையோட மனசு உருகி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சாலே போதும். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க கையில இருக்கக்கூடிய ஏலக்காய என்ன பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டை எடுத்துக்கோங்க. இந்த ரூபாய் நோட்ல 2 ஏலக்காய வச்சு அந்த ரூபாய் நோட்டை சுருட்டிக்கோங்க. இதுக்கப்புறமா அந்த ஏலக்காய் ரூபாய் நோட்ல இருந்து கீழே விழாத மாதிரி ஒரு நூல் போட்டு கட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன துணியில முடிச்சா கூட நீங்க கட்டிக்கலாம்.
இதுக்கப்புறமா இந்த ரூபாய் நோட்டை உங்க வீட்டோட தென்மேற்கு மூலை, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர்ல ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. மேக்சிமம் நிறைய பேர் வீடுகள்ல சாமி படத்தை இந்த இடத்துல வச்சிருப்பீங்க. அது ஒண்ணு பூஜை அறையா இருக்கும், அப்படி இல்லைன்னா கிச்சன் ஷெல்ஃபா இருக்கும். அந்த தென்மேற்கு மூலையில சவுத் வெஸ்ட் கார்னர்ல என்ன இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இந்த ரூபாய் நோட்டை நீங்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரூபாய் நோட்டை வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா தனியா ஒரு டப்பால போட்டு கூட நீங்க வச்சுக்கலாம். உங்க வீட்டோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க பார்த்து வச்சுக்கோங்க. ரூபாய் நோட்டுக்குள்ள நமக்கு ஏலக்காய் இருக்கணும். இதை மட்டும்தான் நாம கவனிச்சுக்கணும். செவ்வாய் பகவானையும் அங்காரகனையும் உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த ரூபாய் நோட்டை உங்க வீட்டோட தென்மேற்கு மூலையில சவுத் வெஸ்ட் கார்னர்ல ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வச்சிருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. சப்போஸ் நீங்க ஆபீஸ்ல இருக்கீங்க, அப்படி இல்லைன்னா உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருக்கீங்கன்னா என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அது வீடா இருந்தாலும் சரி, ஆபீஸா இருந்தாலும் சரி, உங்க சொந்தக்காரங்களோட வீடா இருந்தாலும் சரி, சவுத் ஈஸ்ட் கார்னர், அதாவது தென்கிழக்கு மூலையில கிழக்கு பார்த்த மாதிரி ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி நின்னுகிட்டு இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த ஏலக்காய நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரூபாய் நோட்ல வச்சு சுருட்டிட்டு இதை ஒரு பேப்பர்ல கூட நீங்க மடிச்சு உங்க பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ வச்சுக்கோங்க. நீங்க திரும்பி எப்ப வீட்டுக்கு வரீங்களோ அப்போ இந்த ஏலக்காயை எடுத்து உங்க வீட்டோட தென்மேற்கு மூலையில, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர்ல நீங்க வச்சிருங்க. நீங்க பிரார்த்தனை செய்யறது எந்த இடத்துல இருந்து வேணாலும் பிரார்த்தனை செய்யலாம். ஆனா அதை கொண்டு வந்து வைக்கிறது உங்க வீட்டுல தான் வைக்கணும். அதே மாதிரி நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல, அதாவது செவ்வாய் ஹோரை நேரத்துல மட்டும்தான் இப்படி நீங்க பிரார்த்தனை செய்யணும். நீங்க உங்க வீட்டுல தென்மேற்கு மூலையில வைக்கிறது எந்த டைம்ல வேணாலும் வச்சுக்கலாம். சரி, அடுத்து இந்த ரூபாய் நோட்டையும் ஏலக்காயையும் என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, ஒரு வாரம் வரைக்கும் இந்த ஏலக்காயும் ரூபாய் நோட்டும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த ரூபாய் நோட்டை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஏலக்காய்களை எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இப்ப இந்த ரூபாய் நோட்டை ஒண்ணு நீங்க கோவில் உண்டியல்ல போடலாம், அப்படி இல்லைன்னா எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நீங்க யாருக்காவது கடனை திருப்பி கொடுக்கும் போது இந்த ரூபாய் நோட்டையும் அது கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு தேவையான பூஜை சாமான்கள் வாங்குறதுக்காகவும் இந்த ரூபாய் நோட்டை நீங்க பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே சமயம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.